பாருங்க மக்களே, என்ன மாதிரி அழகான மாலை பொழுதில் இன்றைக்கு பாருங்க பச்சை பசறுகளை அப்படி இப்படி காட்டி கொண்டிருக்கிறோம். இங்கே அதை பார்த்தீங்கன்னா பாக்கு மரம் அங்க அந்த பாக்குகள் எல்லாம் பார்த்தீங்களா, பிஞ்சுகள் எல்லாம் பிடிச்சி நல்ல வடிவாக காய்ச்சி கொண்டிருக்குது. நல்ல பச்சையாக நிற்கிது. குளிர்மையான இடத்துல நாங்கள் வடிவாக நீர் ஊற்றி வளர்க்குறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த பச்சை பசறுகளாக தெரியும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தென்னை, எங்களோட பக்கத்து வீட்டுக்கு அவன் தென்னையும் இருக்குது, எங்க எங்களோட வீட்டையும் இருக்குது. இன்னும் காய்க்க வழி கிடையில. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தேங்காயிலெல்லாம் நல்லா அந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. இப்படி இப்படி உங்களுக்கு சின்ன சின்ன கட்டிங்கள் எடுத்து தான் நான் இந்த வீடியோவை போடுவோம்னு வந்திருக்கிறேன். வணக்கம் மக்களே, இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னு சொன்னால், இன்றைக்கு சிப்பி பைட்ஸ் தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதாவது உரைப்பு சிப்பி வந்து சிப்பி பைட்ஸ் வந்து உரைப்பில் தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இன்னும் அடுத்த தரமாக உங்களுக்கு இனிப்பு பைட்ஸ்லேயும் உங்களுக்கு செய்து காட்டுவேன். அது வந்து எல்லாருக்குமே தெரியும். கூப்பன் மாவில் உருட்டி வடிவாக தட்டி எடுத்து நல்ல வடிவாக பொரிக்கணும். கொஞ்சம் மினைக்கட்ட வேலை தான் இருந்தாலும் இதே மாதிரி டேஸ்ட் ஒன்றும் இல்லை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதை ஈஸியாக இருக்குன்னு செய்கிறதுக்கு. கண்டிப்பாக இதே மாதிரியே செய்து சாப்பிடுங்கோ, நல்லா இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ சிப்பி உரைப்பு பைட்ஸை போய் செய்வோம். சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே யாராவது எங்களோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணுங்க. எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கூப்பன் மா எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்களா, நீங்கள் உங்களோட தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் நான் வந்து ரெண்டு கிலோ எடுத்துருக்கேன். எனக்கு ரோடோட ரெண்டு இருக்குது, அதால் ரெண்டு கிலோமா பச்சைமா நல்ல வடிவாக அடித்து ஆயத்தமாக வச்சிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு உப்பு, புட் கலரிங், இது வந்து நான் எல்லோ என்ன மஞ்சள் கலரில் எடுத்துருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தனி மிளகாய் தூள், இதுக்கு வந்து தனி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது இங்கால் பக்கம் பிச்சிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பேரை பேருங்க தனி மிளகாய் தூள். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு எண்ணெய் நாங்கள் சட்டியில் ஊற்றுறதுக்கு, மற்ற தண்ணி. இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, இந்த கலரிங் இருக்குது தானே, நீங்கள் பிளேனாகவும் போட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். நான் வந்து கொஞ்சம் கலரிங் கொஞ்சம் நல்லா இருக்கும், கலராக இருக்குமென்று கொஞ்சமாக ஃபுட் கலரிங் விட்டு கொள்கிறேன். விட்டுட்டு கலந்து கொள்ளுவோம். கலந்து போட்டு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவுக்குள்ளே தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, அளவாக போட்டுக்கொள்ளுவோம்.
ரெண்டு கிலோ மாத்தான் நான் எடுத்தபடியாக கொஞ்சம் கூடுதலாக போடுறேன். இப்போ வந்து வடிவாக கலந்து விடுவோம். உப்பு வந்து முதல் டேஸ்ட்டுக்காக போடுவோம். பிறகு நாங்கள் மேலாலையும் இந்த உப்பும் மிளகாய் தூளும் போட வேணும். பிறகு நாங்கள் பொரிச்ச உடனே சூட்டோட போட்டு கலக்க வேணும். இப்போ வந்து இது எங்களுக்கு ஓகே. இப்போ நாங்கள் வந்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை ரொட்டி பதத்துக்கு குழைச்செடுக்க வேணும். இப்போ வந்து நாங்கள் இந்த நாங்கள் கலரிங் விட்டு வச்சிருந்த நாங்கள் தானே ஃபுட் கலரிங் அப்படிங்கன்னா நல்லது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு விரும்பினா மஞ்சள் தூளும் போட்டு நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு குழைச்சி கொள்ளலாம். இப்போ வந்து நல்லா வடிவாக அளவளவாக விட்டு இதை வந்து வடிவாக குழைச்சி எடுப்போம். ஏன்னா தண்ணியை அவுக்கண்டு ஊற்றக்கூடாது. உங்களுக்கு தெரியும் அந்த ரொட்டி பதத்துக்கு நல்லா வடிவாக பிணைஞ்சு எடுத்து அதுக்கு பிறகு நாங்கள் எப்போ எண்ணெயை விட்டு வடிவாக இந்த பதத்துக்கு குழைச்சி எடுத்தோம்னா சரி, எங்களுக்கு தண்ணி காணாது. அதனால் இவரன் இந்த கலரிங் வந்து இப்படி தண்ணிக்குள்ளே விட்டு குழைச்சிங்கன்னு சொன்னால் டக்குன்னு இந்த மாவோட சேர்ந்துடும். இப்போ வந்து பாருங்க இந்த மாதிரிக்கு நல்ல வடிவாக குழைச்சி எடுக்க வேணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கோ, இந்தா நல்ல பதமாக எங்களுக்கு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா நல்ல பதம் எங்களுக்கு. இப்போ வந்து இதுக்கு மேலால கொஞ்சம் எண்ணெயா எண்ணெய் விட போகிறோம். கொஞ்சம் விட்டு குழைச்சிட்டேன், இருந்தாலும் கொஞ்சமாக விட்டுனாதான் எங்களுக்கு போல பிடிக்க சுகமாக இருக்கும். அப்புறம் இந்த வரும் வட்டமாக வந்து எங்களுக்கு அந்த உருட்டுக்கட்டையில் போட்டு உருட்டுற அளவுக்கு மாதிரி இந்த எண்ணெயை தொட்டு தொட்டு இந்த இந்த குழைக்கல பாருங்க, இந்த ரப்பர் பேஸில் தான் நான் குழைச்சினேன். சொன்னால் நல்ல பதமாக எடுக்கலாமான்னு சொல்லி பாருங்க. இந்த மாதிரிக்கு இந்த மாதிரிக்கு போலியை பிடிச்சி வைப்போம். பாருங்க இந்த மாதிரிக்கு உருண்டை உருண்டையாகி வைப்போம். அப்போதான் எங்களுக்கு அந்த உருட்டை நல்லா இருக்கும். இப்படி நான் இந்த இதில் தான் உருட்டை போகிறேன். பார்த்தீங்களா, அந்த கட்டை வச்சிருக்கிறேன். இந்த இந்த மாதிரிக்கு கொஞ்சம் போலியே முதல் எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதெல்லாம் வடிவாக உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. பார்த்தீங்களா, போலை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ நாங்கள் போலையில் ஒன்றை தூக்கி இந்த இதில் உருட்டை போகிறோம். இதை வச்சுட்டு வந்து எண்ணெய் மாவும் நீங்கள் எரிஞ்சு உருட்டி கொள்ளலாம். நாங்கள் இப்போ வந்து இந்த உருட்டுக்கட்டை இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் பூசிக்கொள்ளுவோம். பூசி போட்டு இங்கால வந்து இந்த இது வந்து என்னுடைய மாவுள் மாதிரி ஒரு இதான் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொள்கிறேன். எண்ணெயை விட்டுட்டு இந்த இந்த மாதிரி இருக்குது தானே, அதில் சொப்டாக இருக்குது. இப்போ வந்து இதை வச்சுட்டு நாங்கள் இதை வடிவாக உருட்டி எடுப்போம். இந்தா மெல்லிசாக நாங்கள் இதை உருட்டி எடுப்போம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் இதை வெட்ட போகிறோம். நல்ல துண்டாக வெட்டி எடுங்கோ. கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டினீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தீயாமலுக்கு வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி வெட்டி போட்டு இப்போ வந்து இந்த இப்படி இப்படி சளிச்சு சளிச்சு வெட்டினீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நல்ல இதாக எடுத்துக்கொள்ளுவீங்க. அந்த வடிவாக இருக்கும். இந்த பெருசு பெருசாக நீங்கள் வெட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பொரியக்குள்ள நல்ல ஒரு இதாக வரும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரே எடுத்துருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் பூச போகிறேன். அப்போ தான் எங்களுக்கு இந்த போட்டது இந்த வெட்டினது வந்து ஒட்டாமல் வரும் எங்களுக்கு. இந்த ஒயிட்ஸை இப்படி எடுத்து எடுத்து நாங்கள் அடுக்க போகிறோம். இந்தா இப்படி இப்படி அடுக்கி கொள்ளுங்கோ. பேருந்து நாங்கள் எண்ணெய்க்குள்ளே போட வேண்டியதானே. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்ல வடிவாக செய்து கொள்ளலாம், விரும்பின மாதிரி சாப்பிட்டு கொள்ளலாம். நல்ல ஒரு டேஸ்டான ஒரு ஒயிட்ஸ். இப்போ நீங்கள் டெய்லி அந்த வட்டை மாதிரி வேண்டுகிற ஒயிட்ஸ் மாதிரி தான் இது இருக்கும். இது அதை விட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வந்து அந்த மாதிரிக்கு வெட்டி எல்லாத்தையுமே இந்த இந்த மாதிரிக்கு நாங்கள் வெட்டி எடுக்கணும். இந்த வெட்டு படையினா திருப்பியும் இருக்கா வடிவா வெட்டி வெட்டி இப்படி அடுக்கினீங்கன்னா கொஞ்சம் பெரிய ரேயா அடுங்க. நான் வந்து என்ன மற்ற இனிமே வந்து வெட்டுறது வந்து பெரிய ரேயா தான் இருக்கும். இப்போ வந்து ஆயத்தமாக எண்ணெய் சட்டியும் வச்சிருக்கேன். நான் எண்ணெய் விட இல்லை. இப்போ வந்து நாங்கள் மற்றதையும் உருட்டி வெட்டி கொள்ளுவோம். பாருங்க, இந்த மீதியை நாங்கள் திருப்பி அதோட சேர்த்து கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து திருப்பியும் கொஞ்சமாக எண்ணெயை விட்டு கொள்கிறேன். இதில் கொஞ்சம் தட்டி கொண்டு இப்போ வந்து நாங்கள் உருண்டி உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உருண்டி எடுத்துக்கொள்ளுங்க. மா வந்து நல்லா சொப்டாக இருக்கும் பாருங்கோ. இதை வந்து கையால் ஒருக்கா தட்டி போட்டு இந்த உருட்டு கட்டையால் இப்படி உருட்டுனீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக இந்த ஆக மெல்லிசாக உருட்டாதீங்கோ. பாருங்க, இந்த கணக்கு காணும். திருப்பி நாங்கள் வெட்டுவோம். இதே மாதிரி நீங்கள் ஈஸியாக செய்து கொள்ளலாம். நீங்கள் அப்படியும் வெட்டலாம், பானா மாதிரியும் வெட்டலாம், இப்படி எங்கோண மாதிரியும் வெட்டலாம். கொஞ்சம் மாவை வந்து கொஞ்சம் சளியாத மாதிரி குழச்சிங்கன்னு சொன்னால் டக்குன்னு வெட்டி கொள்ளலாம். இந்தா இப்படி இழுத்து வெட்ட வேணும். நான் எங்களை அந்தரமாக இருக்கிறபடியே தான் நான் அப்படி காட்டுறேன். இந்தா இழுத்து வெட்டினீங்கன்னு சொன்னால் ஓகே, டக்குன்னு வெட்டி கொள்வீங்க. பார்த்தீங்களா? இந்தா இங்கே ஒன்று மாதிரி வந்திருக்கு. இப்போ வந்து எனக்கு இதுக்குள்ள இடம் காணாது. இனிமேல் வந்து நான் உங்களுக்கு இவ்வளோ வெட்டை இருக்குது தானே, ஃபுல்லாக எல்லாம் வெட்டி போட்டு இனிமேல் பொறிக்கைகளை காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வெட்டி முடிஞ்சது பாருங்கோ. அங்காலயம் இருக்குது. நான் என்ன வெளியில் டக்குன்னு கொண்டு எல்லாத்தையும் நல்லா வடிவாக வெட்டிட்டேன். இதை வந்து இனிமே இந்த இதை வந்து நீங்கள் அவனில் இருக்கா அப்படியே வெட்டி போட்டு இருக்கா வச்செடுத்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இந்த ரப்பா வந்துடும் பாருங்கோ. இதை மாதிரி வரும். இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் எல்லாம் வடிவாக கொதிக்க பண்ணி கொதி கொதிக்குது எல்லாம். நான் முதல்ல எல்லாம் அடுப்பெல்லாம் மூடி வடிவா எல்லாம் எண்ணெய் எல்லாம் விட்டுட்டேன். இப்போ அதாவது கொதிக்கிறதுக்கு நான் இனிமேல் போடைகளை காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சுட்டு வேறங்கோ. இப்போ வந்து நான் போட போகிறேன். இப்போ எடுத்து எடுத்து மெல்லிசா போட்டுக்கொள்வோம். வேற எண்ணெய் கொஞ்சம் கொதிச்சாதான் டக்குன்னு எங்களுக்கு இது வேகும். இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். பார்த்தீங்களா என்ன மாதிரி பொரிஞ்சு மேலால் வருதுண்டு உங்களுக்கே தெரியும். சூப்பராக எங்களுக்கு ரெடி ஆகுது. பார்த்தீங்களோ? இப்போ நாங்கள் கொஞ்சம் கூடுதலாகவும் போடலாம். எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கூட போட்டுக்கொள்ளலாம். பார்த்தீங்களா எப்படி பொரியுதாண்டு. இது எல்லாருக்குமே இந்த ப பலகாரம் வந்து பிடிக்கும். இதுதான் முந்தைய காலத்துலேயே எல்லாம் மேசையெல்லாம் வடிவா உருட்டி எடுத்து கல்யாண வீடு சாமந்தியோட அதில் இல்லைன்னு சொன்னால் இதை கொஞ்சம் பொழியுமென்று சொல்லி போடுவினம் எல்லாம் பலகாரம் எல்லாம் பேக்குகளுக்குல. இதை வந்து அச்சு பலகாரத்துக்காண்டி இதை செய் செய்து கொள்றவையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். சூப்பராக எங்களுக்கு இது ரெடி ஆகி கொண்டிருக்குது. நம்ம வந்து ஃபுட் கலரிங் விட்டபடியாக கொஞ்சம் எனக்கு வந்து நல்லா கலரிங்காக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு கலரிங் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை தவிர்த்து கொள்ளலாம். தனியாக பிளேன்லேயும் போட்டுக்கொள்ளலாம். இது வந்து நான் கொஞ்சம் கலரிங் போட்டேன். நான் இந்த உரைப்பு போடுறபடியாலும் இதை போட்டால் கொஞ்சம் கலர் ஆகிருக்கும். நான் வந்து முதல்ல போடுறதில்லை, இன்றைக்கு ஒரு வீடியோவில் கொஞ்சம் கலர் ஆகாட்டு எடுக்குமென்னு சொல்லி இதை போட்டிருக்கிறேன். நீங்கள் கலரிங் போடாமல் சுட்டுக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தா இன்னும் பொரிய கிடக்குது பாருங்க. பொரிய பொரிஞ்ச அப்புறம் இந்த இப்படி நாங்கள் இப்படி இப்படி செய்ய பாருங்க. இதில் கலகலப்பு இன்னும் வரையில்லை. இது வந்து இன்னும் நல்லா பொரிய வேணும். பொரிஞ்ச அப்புறம் காட்டுறேன். என்ன சொன்னால் கருக்க விடக்கூடாது. அந்த பதத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். இந்த சிப்பி பைட்ஸ் வந்து நான் கன பேருக்கு ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து நீங்கள் சாப்பிட்டாக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்க. கண்டிப்பாக இது டேஸ்ட்டை பற்றி சொல்லுங்க. அப்போ தான் எல்லாருக்கும் தெரியும். இந்த கலரிங் வந்து நான் திருப்பியும் சொல்கிறேன், அது வந்து நீங்கள் அதை போடாமல் தவிர்க்கலாம், பிரச்சனை இல்லை. இது வந்து கலரிங் வந்து ஃபுட் கலரிங் தானே, ஒன்றும் செய்யாது. சாப்பாட்டுக்கு ஏற்ற கலரிங் தான். அதுவும் அந்த எக்ஸலோன்னு சொல்லி அப்படியும் கேட்டு வாங்கலாம், பிரச்சனை இல்லை. ஓகே, இது ஒரு உண்மையாக ஒரு குறும்பான ஒரு டேஸ்ட், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி சும்மா கொஞ்சமாக மா எடுங்க. ஒரு ஒரு சுண்டு மா எடுத்தீங்களன்னு சொன்னால் இப்போ கிணக்கவா எடுத்தால் தான் இதை வந்து வெட்டி செய்ய கொஞ்சம் வேலைப்பாடு மாதிரி உங்களுக்கு இருக்கும்.
இதை வந்து நீங்கள் கொஞ்சமாக ஒரு சுண்டு அப்படி பச்சைமா எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அளவாக உங்களுக்கு குழச்சி போட்டு கொஞ்சம் தூள் கொஞ்சம் இப்போ தூளை வந்து நீங்கள் ஓகே தனி மிளகாய் தூளை போட்டுக்கொள்ளலாம். உப்பு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அடிக்கணும், மாப்பசை மாதிரி அடிக்கணும். மிக்சியில் போட்டு அடித்து போட்டு கொஞ்சம் தூவினீங்கன்னு சொன்னால் டக்குன்னு இந்த இதோட வந்து டக்குன்னு சேரும். உடனே சுட சுட போட்டு விடணும். அப்போ தான் உங்களுக்கு அதை சேர்ந்து நல்ல இதாக வரும். சுட சுட போடாட்டா ஆறுனதுக்கு அப்புறம் போட்டிங்கன்னு சொன்னால் உப்பு வந்து சேராது. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவே எங்களுக்கு பொரிஞ்சோண்டு வந்துடுது. ஆனால் கருக்க விடக்கூடாது. ஏன்னா இந்த பச்சை தன்மையாக இருக்கும். பிறகு ஏற்கனவே நல்ல சிப்பி மாதிரி தான் இங்கே வெட்டி இருக்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க, முதல் காட்டினதுக்கும் இப்போ காட்டினதுக்கும் இன்னும் கிடாக்கு. இந்த பதம் உங்களுக்கு உங்களுக்கே தெரியும், எல்லாருக்குமே பலகாரம் சொல்ல தெரியும் தானே. அந்த பதத்தில் உங்களுக்கு இந்த வயிற்றும் எப்படி எடுத்தால் உண்டி எடுத்து சில வேளை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு விளங்கும். இது வந்து நான் சாப்பிடாம டெய்லி சுடுறது தானே, எனக்கு இந்த பதம் தெரிகிறபடியாக நான் அப்படி எடுத்துக்கொள்வேன். நல்லா மொறு மொரண்டி இருந்தால் சரி. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இது வந்து வடிவாக பொரிஞ்சிட்டு பாருங்கோ. இந்தா இந்த பதம் மாதிரி எடுத்துக்கொள்ளுங்கோ. கலர் விட்டிங்கன்னு சொன்னால் அந்த கலர்கள் தெரியாது பாருங்கோ, என்ன மாதிரி கலகலப்புண்டு. ஓகே, எங்களுக்கு இந்த பதம் சரி. திருப்பி நான் ரவர் ரேசினில் தான் ராக்கி கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து உப்புகள் போட நல்லா எல்லாம் குலுக்கி எடுக்கணும். இப்போ குலுக்கி எடுத்து போட்டு தான் நாங்கள் இதன் அப்புறம் அப்போ தான் எங்களுக்கு சேரும். இப்படி பெரிய பேசினுங்களுக்குள்ள எடுத்தால் தான் சேரும். இந்த கரண்டியையும் பாருங்க, இந்த இப்படி இப்படி கரண்டியாளின்னு சொன்னால் டக்காண்டு தண்டலாம். கரண்டி என்ன, இது அந்த ஒரு எண்ணெய் கரண்டின்னு சொல்கிறது. வந்து எல்லாத்தையும் எடுத்து கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு பிறகு வந்து நாங்கள் அந்த கிடக்கிற மிச்சத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு அதை உப்பு தூளை டக்குன்னு போடுவோம். அப்படின்னா இது பொரிஞ்சோன்னு இருக்கும். பிள்ளைங்களுக்கு அதை பிரட்டி போட்டு இதை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு சரி. பாருங்கோ, இது வந்து நம்ம வேகட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து சுட சுட பாருங்கோ, நல்ல மிளகாய் தூள் இந்தா உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. நல்ல மிளகாய் தூள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு உப்பு வந்து நாங்கள் சொன்ன மாதிரி இந்தா இந்த மிக்சியில் போட்டு நீங்கள் நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ அடிச்சேன்னா அதை டக்குன்னு அந்த சூட்டுக்கு கட்டி பிடிச்சிட்டு இப்போ வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுங்க. அதை வடிவாக போட்டுட்டு இதை இப்படி குலுக்கி விட வேண்டியதான். இந்தா இந்தா உப்பு தூள் காணாட்டா கொஞ்சம் இன்னும் ஒருக்கா மேலால் போடலாம். உப்பையும் பார்த்துட்டு போடுங்க.
ஓகே, இவ்வளோ வந்தால் இனிமே மிச்சத்தையும் ராக்கி ராக்கி இதுக்கெல்லாம் போட்டு அதுக்கும் வந்து திருப்பி திருப்பி உப்பு தூள் எல்லாத்தையும் மேலால மேலால போட வேண்டியதா. பார்த்தீங்களா, இப்போவே சூப்பராக இருக்கு பாருங்க. சுடுவுது, சரியா சுடுவுது பாருங்க. இப்போ வந்து நாங்கள் மற்றதையும் பார்த்து கொள்ளுவோம். இப்போ அடுப்பில் போட்டதை பாருங்க, அந்த மாதிரி பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இந்த போட்டதும் ஒரு கொஞ்ச நேரத்தில் எடுக்க வேண்டியதான் பாருங்க. நல்ல பதமாக எங்களுக்கு பொரிஞ்சு கொண்டு இருக்குது, சூப்பராக இருக்கு. இதுவும் பொரியட்டுக்கும் நான் எடுக்கக்குள்ள காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் எங்களுக்கு வடிவாக பொரிஞ்சிட்டுது. இப்போ வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கலந்துருக்கிறது இது இருக்குதானே, இதுக்குள்ளேயும் அதை அள்ளி போட்டுட்டு திருப்பி மேலே அளவு புத்தூள் போடலாம். அது சேராதால வேறுங்க. இந்த இதுக்குள்ள கொட்டுவோம். இதுக்குள்ள கொட்டி போட்டு நெஞ்சால வச்சுட்டு நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்களா பார்த்தீங்களா இந்த மாதிரி வந்திருக்காண்டு சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி நீங்களும் இப்படி பொரிச்சிடுங்கோ. இப்போ இது இருக்கட்டுக்கும் இங்கால நான் மிச்சத்தையும் கொஞ்சம் இருக்கிறதையும் போடுவோம். இப்போ வந்து எங்களுக்கு அது பொரியட்டுக்கும் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டாந்திரம் எடுத்ததுக்கு நாங்கள் வடிவாக தூளை போட்டுக்கொள்வோம். பார்த்தீங்களா, தனி மிளகாய் தூள், நல்ல சிவப்பு தூள். இப்போ வந்து உப்பை போட்டுக்கொள்வோம். இந்த உப்பு தான் கொஞ்சம் வடிவாக போடுங்க, அப்போ தான் நல்ல வடிவாக சுண்டும். உங்களுக்கு அளவான அளவில் போடுங்க, தேவையான அளவில் வேணும். இப்படி வடிவா இப்படி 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 குலுக்கி விடணும். பார்த்தீங்களா, அப்படி சேராட்ட அப்படி கையால் ஒரு கப்பிலாட்டுக்கும் சுடுவுது, சரியா சுடுவுது. இந்த பார்த்தீங்களா சூப்பராக இருக்கு. இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் உப்பும் காணாது, அதே மாதிரி சொட்டு போட போகிறேன். இந்த அப்போ தான் டேஸ்டாக இருக்கும். போட்டுட்டு சுடுவுது, சரியா சுடுவுது, சூப்பராக இருக்கு. இப்போ வந்து நாங்கள் இந்த பொரிச்ச இதையும் சேர்த்துக்கொள்வோம். இந்த முதல் பொரிச்ச இருக்குதானே, அதையும் சேர்த்துக்கொள்வோம். அப்போ ரெண்டையும் கலப்பு. இப்போ பார்த்தாலே இந்த மாதிரி வந்திருக்கணும் வேணும். கை வைக்கிற ஏன்னு சொன்னால் அந்த உப்புத்தூள் வந்து படிவா சேரணும் பண்ணுறதுக்கு. அதை இல்லைன்னு சொன்னால் இப்படி குலுக்கி போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் சரி, ஓகே எங்களுக்கு இது சரி. நம்ம வந்து நாங்கள் மற்றதை பார்ப்போம் இருக்கா போட்டதை. இனிமேல் வந்து நாங்கள் உங்களுக்கு புல்லாக பொரிச்சு போட்டு காட்டுறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா எல்லாம் வடிவா எல்லாம் பொரிச்சு எடுத்து தூள் எல்லாம் வடிவா பிரட்டி வச்சாச்சு. பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இருக்க காட்டுங்க உடனே. இதான் என்னன்னு சொன்னால் பார்த்தீங்களா என்ன முறுமுறுப்பாக இருக்குண்டு, சூப்பர் முறுமுறுப்பாக இருக்குது. இன்னொன்று இன்னொன்று காட்டுறேன். பார்த்தீங்களா என்ன முறுமுறாண்டு. இப்போ வந்து வேறு சாப்பிட்டு காட்டு பார்க்க போறாரு. இப்போ ரெண்டு டேஸ்ட்டாக இருக்கும்,
இது வந்து நாங்கள் நடுக சுட்டு சுட்டு நாங்கள் நடுக வெளிநாட்டுகள் உறவுகளுக்கெல்லாம் பார்சல் கூட அனுப்புறது. இது வந்து இது சுவை வந்து எங்களுக்கு தெரியும்.
சூப்பராக இருக்கு. நான்
அப்படி கணங்கள் இந்த சுவை தெரியும். இது நல்ல சுவையான ஒரு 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 சுவையான ஒரு என்னன்னு சொல்றது நொ நொறுக்கு தீனி.
எவ்வளவு நொறுக்கு தீனி தான். ஆனால் அந்த பைட்ஸ் பைட்ஸ் இப்போ எல்லாருமே பைட்ஸ் சாப்பிட்டு தானே அந்த வட்டம்
அந்த கடையில் வாங்க அந்த அந்த வட்ட வயிற்று வந்து அதே இதுக்கு அதை விட இது நல்ல டேஸ்டியாக இருக்கும். எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடியது. அந்த கார ஒரு நாள் நான் பார்த்தேன்னா அந்த கொமாண்ட்லேயே மொழி இருந்தது, இந்த சிப்பி வயிற்றுக்கா செய்து காட்டுங்கோன்னு சொல்லி எழுதி இருந்தது. நான் பார்த்தேன். நான் அந்த இது நல்ல டேஸ்டியாக இருக்குது.
சூப்பராக இருக்கணும்.
முக்கியமான இதில் என்ன சொல்ல வேண்டாம், நாங்கள் வெளிநாட்டு உறவுகள் வந்து நாங்கள் இந்த பார்சல் எடுத்து இந்த பல இந்த சிப்பி வயிற்று சாப்பிட்றீங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டு வந்தால் உடனடியாக இருந்தால் இந்த இதுண்ட சுவை எப்படின்னு சொல்லி நீங்கள் சாப்பிட்டவங்களும் தெரியும். ஒருக்கா கொமெண்டில் எழுதினால் மற்றவங்களுக்கும் இது தெரியும். எழுதலாம், அவருக்கு எழுதி எழுதுங்கோ. வேற
கண்டிப்பாக இதை இது வந்து எழுதுங்கோ, என்ன மாதிரி டேஸ்டாக இருந்தான்னு சொல்லி எழுதுங்கோ. மற்றது வந்து இதை பார்த்தா அந்த மரவள்ளி கிழங்கு சாப்பிட்ட மாதிரி இருங்கோ, மரவள்ளி கிழங்கு சீவல் சாப்பிட்ட மாதிரிக்கு இந்த
ஓ கடையில் வச்சா ஆக்கள் சில நேரம் கேட்பது என்ன மரவள்ளிக்கலாங்கன்னு சொல்லி கேட்பாங்க.
ஆமா
ஓகே, தம்பியெல்லாம் இது நல்லா விரும்பி சாப்பிடுவார். சோசை விட்டு சாப்பிடுவார் தம்பி, சோசோடெல்லாம் சாப்பிடுவார்.
நல்ல டேஸ்டாக இருக்கு. நாங்கள் இதை இப்படியே கொண்டாந்தது என்னன்னு சொன்னால் இப்படியே காட்டினா தானே உங்களுக்கு வடிவு தெரியுமாண்டு. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன சூப்பராக இருக்கு.
ஓகே,
நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கா சாப்பிடுவோம். எல்லாமே நாங்கள் நீங்கள் செஞ்சு சாப்பிடணுன்றதுக்காண்டி தான் நாங்கள் இதெல்லாம் உங்களுக்கு செஞ்சு காட்டி கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் டேஸ்ட்டுன்னு சொல்லி ஏன்னா கமெண்ட்ல சொன்னாலும் சரிதான், இல்லைன்னா வாங்கினாக்கள் கண்டிப்பாக சொ எழுதுங்கோ எங்களுக்கு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லி.
வாங்கினார்கள்.
அப்போ தான் எல்லாருக்குமே தெரியும் இது உடைய டேஸ்ட்டை பற்றி. கண்டிப்பாக இது வந்து பார்த்தால் கஷ்டம் மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் நினைச்ச உடனே நீங்கள் இதை செய்து கொள்ளலாம். ஓகே மக்களே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய்.
பாய்.